எப்போதோ வந்து விட்டார்கள். ஆனால் கடி வாங்க மாட்டோம் என்ற முடிவுக்கு இன்னமும் இந்த சமுதாயம் வரவில்லை, வரவில்லை. வந்தாக வேண்டும், வியூகங்கள் வகுக்க வேண்டும். பரிதாபம், அதற்குள்ள எந்த தொலை நோக்கும் இன்றைக்கு தெரியவில்லை. 20 வயது வாலிபன் இன்றைக்கு கொண்டு போய் இந்த ரோட்டில் நிறுத்துங்கள், எத்தனை அமைப்பு வருவான் தெரியுமா அவனை கூப்பிடுறதுக்கு? வா போலவா, தூய வழியில் நாங்கள் தொழுகையை கற்றுத் தருகிறோம். ஒருத்தன் அந்த பக்கம் கூட்டிட்டு போயிடுவான். ஆமா, நபி வழியில் நம் தொழுகை, நபி வழியில் நம் தொழுகைங்கிறான். தொப்பியும் காணும், தலப்பாவும் காணும். ஒருத்தன் இந்த பக்கம் வருவான், உயிர் கொடுக்கிறேன் என்று நீ சத்தியம் செஞ்சு தர்றியா, வா நம்ம ஒரு இடத்துக்கு போலாம். இன்னொருத்தன் வா நாம இங்க ஒரு மாநாட்டுக்கு போலாம், வா நாம இங்க போலாம். பெயர்கள் சொல்ல தேவையில்லை. ஒரு இளைஞனை நீங்கள் வீதியில நிறுத்தினால் கொத்தி கொண்டு போவதற்கு இந்த சமுதாயத்தில் 40 அமைப்பு. ஆனால் எத்தனை பேர் சமூக மேம்பாட்டிற்கான அக்கறையோடு அடுத்த அடிகளை எடுத்து இந்திய முஸ்லிம் சமூகத்தை தூக்கி நிறுத்துவதற்காக இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று அரசியல், அவர்களுக்கென்று பதவிகள், அவர்களுக்கென்று சில அடைமொழிகள், அடையாளங்கள், அவைகளை காத்துக் கொள்ளுவது. இளைஞர்களை நாட்டை குட்டிச்சுவராக்கிய ஒட்டுமொத்த குற்றவாளி இந்த நாட்டில் தௌஹீத் என்ற பெயராலே துவங்கியவர்கள். பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம், இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. உலமாக்கள் எந்த மாநாட்டிலும் சொல்லுவார்கள், தமிழகத்தை ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு கபிரிஸ்தானாக மாற்றிய பெருமை அந்த தௌஹீதை சொல்லிக்கொண்டு இந்த நாட்டிற்கு வந்தவர்களுக்கு மட்டும்தான் அது சொந்தம். ஒரு பிறையிலே தொடங்கி, ஒரு பெருநாளிலே தொடங்கி, எதிலேயும் இந்த சமுதாயத்தை ஒன்றுபட விடாத புல்லுருவிகள் அவர்கள். சமூக மேம்பாடு இவர்களை தனிப்பிக்கிற வரை சாத்தியமில்லை. நல்ல வேளை கூட்டமைப்பு கொத்தமைப்பு என்றெல்லாம் உள்ளவர்கள் கூட அவர்களை சேர்க்கவில்லை. அந்த வகையில் சந்தோஷப்படலாம். காரணம், அவர்களை அமைப்பாகவும் இயக்கமாகவும் பார்க்காத வரையிலேயும் நிச்சயமாக சந்தோஷம். யாராவது சில வாலிபர்களுக்கு கொஞ்சம் காயப்படுத்தி தாக்குவதாக தெரியும், தாக்குதல் அல்ல, இது ஒப்பாரி, இது அழுகை. இந்த தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது நீங்கள் காரி துப்பிய எச்சில்களில இருந்து இன்னமும் இந்த தமிழ் முஸ்லிம்கள் வெளியிலே வர முடியவில்லை. உண்மை அதுதான். எத்தனை விஷயம் தெரியுமா? கண்ணுக்கு எதிர அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், இங்க ஒருத்தன் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நோன்பு திறந்துட்டு நல்லா இருக்கான்னு கேட்கிறான். என்ன கொடுமை! 3 நாளைக்கு முன்னாடி பெருநாள் கொண்டாடிட்டு இருக்கான், கேட்டா ஆஸ்திரேலியால பெருநாள் என்றான். என்ன என்ன கொடுமை! எவ்வளவு தூரம் ஒரு சமூகத்தை கூறு போட முடியுமோ அந்த வேலை அத்தனையும் செய்து, ஆய்வுகள் என்ற பெயரால் நிறைய ஆய்வுகள், தவறு தவறாக ஆய்வுகள். இப்ப கடைசியில 2000க்கு பின்னாலே நிறைய வாபசுகள், வாபசுகள் தெரியுமா? அது அன்னைக்கு அப்படி சொல்லிட்டோம், இன்னைக்கு அதை பத்தி ஒன்றும் பரவாயில்ல, நாங்கள் வாபஸ் பெறுகிறோம். என்னடா வேடிக்கை இது!
ஏங்க அப்படி? இல்ல, நாங்கள் அன்றெல்லாம் சொல்ற போது கிதாபுகளை பார்த்து சொன்னோம், இந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் எல்லாம் எங்கள்கிட்ட இல்ல. இன்னைக்கு அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தான் புதுசு புதுசா ஹதீஸ் தெரியுது. எனவே அன்றைக்கு கூடாது என்பது இன்றைக்கு கூடும், அன்றைக்கு கூடும் என்பது இன்றைக்கு கூடாது. தனக்கு தெரிந்த ஆய்வு மட்டும் சரி என்கிற தவளை ஆய்வாளர்கள் இவர்கள். யாரோ சயின்டிஸ்ட் பறவை பூச்சிகளை எல்லாம் ஆராய்ச்சி பண்றேன், தவளையை பிடிச்சிட்டு வந்து, தவளை ரெண்டு காலு கீழே மடக்கி இருக்கும், ரெண்டு காலு முன்னாடி இருக்கும். ஜம்ப்னா அழகா ஜம்ப் பண்ணுச்சு. அவன் தான் ஸ்டில் மாஸ்டர், அவன் சொல்றதெல்லாம் கேட்கும். ஜம்ப்னா ஜம்ப் பண்ணுச்சு. கையில பிடிச்சி தூக்கி ஒரு காலை அறுத்து விட்டு கீழே போட்டு ஜம்ப்னா கொஞ்சம் சிரமம், ஜம்ப் பண்ணிருச்சு. இன்னொரு தடவை தூக்கி இன்னொரு காலை அறுத்து விட்டு ஜம்ப்னா, ரெண்டும் மூன்றுக்கு இல்லை, இருந்தாலும் தன்னுடைய பித்தட்டை அழுத்தி பிடித்து ஜம்ப் செஞ்சிருச்சு. கடைசியா இருந்தது ஒன்னே ஒண்ணு, அதையும் அறுத்துட்டு ஜம்ப்னா அப்படியே நின்றுச்சு. ஒண்ணு இல்லை, நாலு இதுல ஊன்றுக்கு ரெண்டு வேணும், முன்னாடி ரெண்டாவது ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் வெட்டிட்டான். ஜம்ப்னா பேசாம உட்காந்துருச்சு. இவன் ஆய்வின் முடிவை டைரி எடுத்து எழுதுனான். எந்த தவளைக்கு அதனுடைய முன்னங்கை முன்னங்காலாகிய நாளையும் வெட்டிவிட்டால் அதற்கு காது கேட்காது. ஆய்வு எப்படி இருக்கிறது? இது ஆய்வு. இந்த ஆய்வு தமிழகத்திலே மார்க்க ரீதியாக நடக்கிறது, நிறைய நடக்கிறது. ஒவ்வொரு ஹதீசுக்குள்ளேயும் இந்த ஆய்வு நடக்கிறது, குர்ஆன் தஃசீர்களுக்குள் இந்த ஆய்வு நடக்கிறது. ஒரு வழியாக எவ்வளவு தூரம் கூறுபடுத்த முடியுமோ, பிளவுபடுத்த முடியுமோ அவ்வளவும் செய்ததற்கு பின்னாலும் கூட சமூக மேம்பாடுகளை குறித்து ஒப்பாரி வைக்கக்கூடிய தமிழ் சமூகம் தன்னை தயார்படுத்துவதற்கு அவர்கள் நிறைய செய்ய வேண்டும். நன்கு யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வெறுமனே வீதி வீதியாகவும் மேடை மேடையாகவும் பின்னேற்றம் என்று புலம்புவதிலே அர்த்தமில்லை. அவைகளையெல்லாம் தாண்டி உண்மையாகவே சமூக மேம்பாட்டிற்கு யார் யார் எந்தெந்த கோணங்களில் எல்லாம் பாடுபட முடியுமோ அந்த கோணங்களிலெல்லாம் முன்னேற்றப்படுத்துவதற்கு தன்னால் முடிந்தவைகளை செய்யுங்கள். ஒவ்வொரு தனி முஸ்லிமும் மார்க்க பற்றோடு சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்று முயலாதவரை அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கதறி எங்களுடைய தீனுக்கு, எங்களுடைய மார்க்கத்திற்கு, எங்களுடைய மில்லத்திற்கு வெற்றியை கொடு என்று ஒவ்வொரு முஸ்லிமும் பிரார்த்திக்காதவரை இவைகள் சாத்தியமல்ல. கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளும் தெரிகிறார்கள், வியூகங்களும் தெரிகிறது. பாவப்பட்ட முஸ்லிம்கள் இனி அடுத்தடுத்த அடிகளை எச்சரிக்கையோடும் அக்கறையோடும் எடுத்து வையுங்கள். அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். மார்க்க ரீதியாக இருக்கின்ற இந்த வாலிப சமுதாயம் குறிப்பாக வருங்காலத்தில் எந்த விதமான தவறான வழிநடத்தல்களுக்கு ஆளாகாமல் சஹாபாக்கள் எதையும் பார்த்து தங்களை மாற்றிக் கொள்ளாததை போல் இந்த சமுதாயம் உண்மையான முஸ்லிம்களாக வாலிபர்கள் மிளிரவும் ஒளிரவும் சமுதாய முன்னேற்றத்திற்கு தன்னாலான அனைத்து பங்குகளை இந்த சமுதாயத்தினுடைய பெண்கள், வாலிபர்கள், செல்வந்தர்கள், உலமாக்கள், தலைவர்கள், அமைப்புகள் அத்தனை பேரும் இதற்கு கூட்டு முயற்சியாக முயற்சிக்கிற போது மட்டும்தான் சமூக மேம்பாடு சாத்தியமாகும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்திய சூழலில் அச்சத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு வருங்கால வெற்றிகள் ஏராளமானவற்றை இறைவன் உரித்தாக்குவானாக. அச்சம் இல்லாமல் ஷரியத்தினுடைய எல்லா சட்டங்களின்படியும் கடைசி வரை வாழுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
مولاي صل.